கல்லடி உப்போடை நொச்சிமுனை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலய மகாசபை பொதுக்கூட்டம் முதலாம் தேதி ஆறாம் மாதம் பிற்பகல் நடக்க இருக்குது. அதில் முக்கியமாக மூன்று மூன்று விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. கணக்கறிக்கை சமர்ப்பித்தல், புதிய நிர்வாக சபை தெரிவு, யாப்பு திருத்துதல். யாப்பு திருத்துதல் அது சின்ன விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம். அது அது உரிய முறையில் உரிய முறைப்படி என்னென்ன விஷயங்களை உள்ளடக்கணும் என்று திருத்துவாங்க. கணக்கறிக்கையை அது பழைய நிர்வாக சபை அந்த கணக்கறிக்கையை தெரிவு செய்ய முடிவு செய்து கொடுக்கும். புதிய நிர்வாக சபைன்றது முக்கியமான ஒரு விஷயம். புதிய நிர்வாக சபையை நேர்மையாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் அந்தந்த குறிச்சி மக்கள் தெரிவு செய்வாங்க. இங்கே நாங்கள் இங்கே பார்க்குறோம், இந்த நிறைய நிறைய குரூப்புகளில் நிர்வாக சபை இப்படி தெரிவு செய்கிற, இப்படி பொய் சொல்லணும் என்றெல்லாம் நிறைய ஆட்கள் போகிறாங்க. சந்தர்ப்பம் கூட நாங்கள் எல்லாத்தையும் அதை அதை போட்டு காட்டுவோம். மற்றது வந்து இன்னும் ஒன்று முக்கியமாக, அன்றைக்கு வரப்போகிற மகாசபை மக்களும் புதிதாக திரிய தெரிவு செய்யப்படுற ஆலய நிர்வாக சபையும் சேர்ந்து உடனடியாக அன்றைக்கே பூசகரை தெரிவு செய்ய வேணும். இந்த பூசகரை அன்றைக்கே தெரிவு செய்தால்தான் இப்போதைக்கு இருக்கிற இந்த இந்த நிலைமை ஒரு ஒரு சுமுத்தான இடத்துக்கு போகும். இது நான் என்னுடைய முதலாங்குறிச்சி முருங்கடி தெரு சார்பில், நான் எந்த மக்கள்ற சார்பில் நான் எல்லாருக்கும் சொல்லிக்கொள்கிற ஒரு தாழ்மையான கருத்து. இதுக்கு முதல் இருந்த யாப்புகளின் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு யாப்பு எழுதியிருக்கிறாங்க. அந்த யாப்பு எழுதினாக்கள் எங்களோட வணக்கத்துக்குரிய மதிப்புக்குரிய அதி ஒற்றுமையாக நட இருந்த கேஓவி கராம தம்பி ஐயாவுக்கு வச்ச யா ஆப்பு என்று சொன்னவங்க யாப்பு எழுதினாக்கள். அது அடுத்தடுத்த காணொலிகளில் நான் அதை தருவேன் வடிவா. ஆலயத்தில் குற்றச் செயல்கள் தூக்கி எறிஞ்சு போட்டு போனாக்கள், விலகித்து போனாக்கள் எல்லாம் திருப்பி இந்த மகாசபை இந்த நிர்வாக சபையில் வந்து இருக்க முடியாது. நினைச்சு நினைச்சபடி ஆலயத்தில் வந்து குந்திருக்க முடியாது. அதிகாரிகள் வந்து காரியாலயங்கள்லையும் அலுவலகங்கள்லையும் தான். ஆலயத்தில் வந்து ஆலயத்தில் ஏழை பணக்காரன், படித்தாக்கள் படிக்காதாக்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே ஒன்று தான். இந்த வரப்போகிற மகாசபையில் மக்கள் எல்லாருமாக சேர்ந்து ஆலய பூசகரை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் மிகவும் தாழ்மையுடன் முகாமையாளரையும் எங்கட குறிச்சி மக்கள்ற சார்பில், முதலாங்குறிச்சி மக்கள்ற சார்பிலையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு ஆதரவாக அடுத்தடுத்த குறிச்சி மக்களும் ஒன்று சேர்ந்து, அஞ்சாங்குறிச்சி, நாலாங்குறிச்சி, மூணாங்குறிச்சி, ரெண்டாங்குறிச்சி மக்களும் ஒன்று சேர்ந்து எல்லாருமாக ஒற்றுமையாக வரப்போகிற மகாசபையில் மக்கள் எல்லாருமாக சேர்ந்து அதே இடத்துல ஆலய பூசகரை நாம் எல்லாருமா சேர்ந்து தெரிவு செய்ய வேணும்.
இது எங்களுடைய கருத்து. தற்போதைய ஆலய பூசகர் விலகவும் இல்லை, விலக்கப்படவும் இல்லை. அவர் குற்றவாளியாக காணப்பட்டால் அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட வேணும். அந்த குற்றங்களை எப்படி நிரூபிக்கிற என்று தெரியாமல் இந்த குரூப்பில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஓடித்திடுறாங்க. அதுக்குரிய எங்கிட்ட ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. லண்டனில் இருக்கிற ஆட்கள் இருந்து கல்லடியில் இருக்கிற ஆட்கள் வரைக்கும் ஆதாரம் கேட்குறாங்களே, எப்படி நாங்கள் கொடுக்குறது என்றெல்லாம் பேச்சுகள் ஓடுது. இன்னொரு ஆள்ற பேச்சை இன்னொரு ஆளுக்கு நாங்கள் போடுறதுக்கு அதிகாரம் இல்லை. காலங்கள் வரக்குள்ள அதுகளை சட்டத்துக்கு சட்டத்துக்கு முன்னுக்கு நாங்கள் கொடுப்போம். ஒன்று. அடுத்த விஷயம் வந்து முதலாங்குறிச்சி மக்கள் சார்பில் நாங்கள் சொல்கிறது, தற்போதைய ஆலய பூசகர் முதலாங்குறிச்சியை புறப்படமாக கொண்டவர். இந்த முதலாம் இந்த ஓராங்கட்டையடி கல்லடி உட்பட அடியேன் எந்த எந்த வீடு எந்த வீட்டு காணிக்கு பக்கத்து பக்கத்து காணியில் தான் அவர் பிறந்தவர். அவர் நாலு தலைமுறையாக அவர் இங்கே இங்கே பிறந்து வளர்ந்தார். அவர் ஒன்றும் வெளியூரில் இருந்து வந்து இங்கே வந்து குடியேற நாள் இல்லை. அவர் இந்த ஊருக்கும் இந்த ஊருக்கு ப பழமையான மூன்று குடிக்கு மேல் பிறந்து வளர்ந்த ஒரு ஆள். அதே மாதிரி எங்களோட கிருஷ்ண சுரேஷ் ஐயாவும் இந்த ஊரில் பரம்பரையாக பரம்பரை பரம்பரையாக இருந்து வந்தார். இவங்க எங்கட பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருமாக சேர்ந்து இந்த கோயிலில் பூசை முடிக்கட்டும் தான் நாங்கள் சொன்னாங்களே தவிர, நானோ எந்த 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 சகோதரங்களோ எந்த நண்பர்களோ எந்த குறிச்சி மக்களோ நாங்கள் இவர் வேணும் அவர் வேணும் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல இல்லை. எங்களுக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து பூசையை முடிக்கட்டும் தான் நாங்கள் சொன்ன நாங்கள். இதுதான் எங்களோட ஆணித்தரமான கருத்து. மாற்று கருத்துக்கு எங்கள்கிட்ட இடமே கிடையாது. ஒற்றுமையாக இருக்க வேணும். ஊர் ரெண்டு பட்டு இருக்குது. நீ வேணும் நான் வேணும் வேணும் முடிஞ்சு வச்சுன்னா அங்கே ஊருக்குள்ளே ரெண்டு ஊருக்குள்ளேயும் ரெண்டு புலவு வரப்போகுது. நாங்கள் திருப்பி ஒற்றுமையாக வேணும். ரெண்டு பூசகரும் ஒன்றா பூசை முடிக்க வேணும். ரெண்டு பூசகருக்கு கடிதம் கொடுத்தாங்க. ஒரு பூசகர் வந்தார், ஒரு பூசகர் வேற இல்லை. அப்போ வராத பூசகரை என்ன செய்ய போகிறீங்க? போய் கூட்டிட்டு வாங்க. நானும் போய் அவரை வீட்டை கூப்பிட்டேன், அவர் வரல. வந்த பூசகரை திரத்த போகிறோமா? நாம் திரத்திட்டோம் தானே. அங்கே நில்லு இங்கே நில்லு, அவடத்தை நிற்கணும் இவிடத்தை நிற்கணுமெண்டு. ஆனால் ஒவ்வொரு அம்மாள் அந்த தாயார் என்ன நினைக்கிறாவோ அதுதான் நடக்கும். ஆகையினால மீண்டும் என்னுடைய பணிவான கருத்து, நாமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேணும். நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக நினைக்கிறோம். ஒரு தற்போதைய பூசகர் விலக்கப்படவும் இல்லை, அவர் விலகவும் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்ன்றதை இதை கேட்குற மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது நான் கதைக்கிறதுல ஏதும் பிழைகள் இருந்தால் எனக்கு என் ஃபேஸ்புக் இருக்குது, என்னுடைய வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் அதுக்கு கொமெண்ட்கள் எழுதி நியாயமான கருத்துக்களை மரியாதையாட தூசண வார்த்தைகள் பேசாமல் அன்பாக கதைச்சி உங்களோட கருத்துக்களை எனக்கு எனக்கு சொல்லுங்கள். அல்லது அண்டைய மகாசபையில் நடக்க போகிற மீட்டிங்குக்கு போய் எல்லாரும் சொல்லுங்கள். எங்களை நாங்கள் நெச்சி நெச்சி அங்கே வரக்கூடிய சூழ்நிலைகளும் எங்களுக்கு இல்லை. இந்த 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 ஆள் அம்மாளை பிரதிஷ்டை பண்ணுற விஷயத்தில் நாங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே யாருக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கல. அம்மாளை பிரதிஷ்டை பண்ணி வச்சே ஆக வேணும் என்றதுல கண்ணும் கருத்துமா இருந்த நாங்கள் மகாசபையை முதலாவது மகாசபையை கூட்டினாங்கள், பெரிய சண்டை. ரெண்டாவது மகாசபையை கூட்டினாங்கள், பெரிய சண்டை. இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் நடக்கணும், பூசாரி வரக்கூடாது, ஐயர் தான் பெறணும், சுவாமி தான் பெறணும் என்று சொல்லி நின்றாங்க. நாங்கள் சத்தமே போடலை.
அம்மாளை அப்படியே வச்சா சரி என்ற விஷயத்தில் கண்ணும் கருத்துமா இருந்தோம். அம்மாளை வைக்கிறதுக்கு டேட் எடுத்து அவ அதுக்குரிய எந்திர தாகட்டு வேலை பூசையெல்லாம் நடந்து நடந்து கொண்டு இருக்குது. அம்மாளை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முதல் நாள் போய் டிஎஸ் ஆஃபீஸில் நிற்கிறாங்க, அம்மாளை வைக்கக்கூடாது நிப்பாட்டுன்னு சொல்லி. அது அரசாங்க அதிகாரிகளுக்கே புரிஞ்ச விஷயம், ஏன் இவங்க வந்திருக்காங்கன்னு. அதுக்கு எதிராக நாங்கள் எங்கட திரண்ட மக்கள், முதலாங்குறிச்சி, ரெண்டாங்குறிச்சி, மூன்றாங்குறிச்சி, நாலாங்குறிச்சி, அஞ்சாங்குறிச்சி மக்கள், நாங்கள் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பேர் அங்கே போனோம். நாங்கள் போய் எங்களோட அடிஷனல் டிஎஸோட நாங்கள் வாக்குவாதப்பட்டு அம்மாள் சிலையை குறிப்பிட்ட நாளுக்கு வச்சே ஆக வேணும், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை, நாளைக்கு அம்மாளை வச்சே ஆகணும், வைக்கிறல்ல என்று நின்றாங்க. ஆனால் கடைசியில் வைக்கிறேன் முடிவாகிச்சுது. டிஎஸ் அம்மா அடுத்த நாள் அதிகாலை மூன்று மணிக்கு வந்தாங்க. நம்மட ஆலயம் மரபு வழி ஆலயம், மரபு வழி மரபு வழி மந்திர ஆலயம். நாங்கள் என்ன குறையண்டா அவகிட்ட தான் கேட்குறது, கேட்டுத்தான் நாங்கள் இதுவரைக்கும் எல்லாத்தையும் செய்து வந்த நாங்கள். மரபு வழியை தயவு செய்து யாரும் மாற்ற நினைக்காதீர்கள். நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு எல்லாம் நின்று அம்மாளை பிரதிஷ்டை பண்ணணும். அடுத்த நாள் பிரச்சனை வந்துச்சு. அந்த அந்த பிரிஞ்சு நின்ற ஆக்களையும் அம்மாள் உள்ளுக்குள்ள எடுத்தாகும். எடுத்து அவ அவட அவட கடமைகளை செய்ய சொல்லி எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஒரு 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 வீடியோ இதில் பார்த்தேன். அம்மாளை வைக்கக்கூடாது நிப்பாட்டுங்க என்று எங்கட பிரதேச செயலாளர் அம்மாட்ட போய் சொல்லி சண்டை பிடிச்சாக்கள் அதை வச்சே ஆகணுமென்று இப்போ இப்போ எங்கட பிரதேச செயலாளர் அம்மா சொன்னாங்க. அம்மாள் சில வச்சே பிரதிஷ்டை பண்ணியே ஆகணுமென்று சொன்னாங்க. இல்லை வைக்கக்கூடாதுன்னு சண்டை பிடிச்ச அதே ஆக்கள் வந்து நின்று அம்மாளை ஊர்வலமாக வந்து நின்று அம்மாளுக்கு தொண்டு செஞ்சாங்க. மிச்சம் போற்றத்தக்கது. நானும் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். நானும் இந்த ஊர் மகனாக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் நினைக்கின்றோம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேணும்னு தான் நினைக்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு வேற்றுமை என்பது வேண்டாம், வேற்றுமை என்பது வேண்டாம், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேணும் என்று நாங்கள் நாங்கள் நினைக்கின்றோம். அதன் பிரகாரம் இந்த ஆலயத்தில் எங்களுக்கு எந்த விதமான ஏற்ற ஒரு ஒரு குடிமகனுக்கு கூட ஏற்றத்தாழ்வு வராமல் இரண்டு பூசகரும் வந்து அம்மாளை சடங்கு நடத்தட்டு ஊருக்கு பெருமை, மக்களுக்கு பெருமை, இன்னும் செஞ்சொழிப்பா இந்த ஆலயம் திகழும். அல்லது இப்போ இருக்கிற ஆள் பூசகர் குற்றவாளியாக நீங்கள் உணர்ந்தால், குற்றவாளி என்று உங்களால் யாராலையும் நிரூபிக்க முடியுமா இருந்தால் உங்களுடன் நாங்களும் வருகிறோம், உங்களுடன் நாங்களும் வருகிறோம். எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம். செய்து செய்து நாங்கள் குற்றத்தை இனங்கண்டு இந்த ஆலயத்தில் பூசகர் இல்லாமல் அந்த நேரத்தில் ஏற்கனவே இருந்த ஆலய பூசகர்கள் கோயிலை விட்டுட்டு போக அம்மாள்ற முகக்கலையும் இல்லாமல் மறுக்கப்பட்டது முகக்கலை. அதுக்குரிய ஆதாரங்களை இனி இனி இந்த இந்த பழைய நிர்வாக சபையில் மௌனமாக இருந்த அவ்வளவு பேரும் ஆதாரங்களோட நிரூபிக்க வேணும். எங்கட நொச்சுமுனை அஞ்சாங்குறிச்சி, அவர் அஞ்சாங்குறிச்சா நாலாங்குறிச்சான்னு எனக்கு தெரியல, அஞ்சாங்குறிச்சின்னு தான் நினைக்கிறேன். நொத்தாசியார் விநாயகமூர்த்தி ஐயா தனக்கிட்ட இருந்த முகக்கலையை அம்மாளுக்கு வச்சு இல்லைன்னு சொல்லித்தாங்களா உங்களுக்கு? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, அந்த வருடம் மேபி ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். உங்களுக்கு இல்லைன்னு தாங்களா, இந்தாங்க கொண்டு செய்துட்டு கொண்டு வாங்க என்று சொல்லி கொடுத்து அந்த அந்த முகக்கலையை கொண்டு வந்து வச்சு செய்தவங்க. அந்த நேரம் பூசாரி இல்லாமல் இப்போ இருக்கிற பூசாகரை இந்த ஆலய முகாமையாளர் உட்பட போய் காலில் அந்த அந்த பூசாரி அப்பயே ஏழாண்டு சொன்னவர், அவரையும் பொன்னியாயாவை கூட்டி கொண்டு வந்து அந்த தேர் தேரில் வச்சு நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு முதலாவது மகாசபையில் அவமானப்படுத்தி உங்களுக்கு நம்மளை அவமானப்படுத்தி அவரை நாங்கள் வெளியில் அனுப்புறதுக்கு நினைக்கிறோம். நான் முதலாவது மகாசபையில் நான் பார்த்தேன். நான் ஒருத்தன் தான் அவமானப்படுத்தாதீர்கள், அவர் குற்றவாளியாக இருந்தால் பூட்டிய அறைக்குள் இந்த ஊரில் இருக்கிற பெரிய பெரிய படித்த பிரதிநிதிகளை கொண்டு விசாரணை நடத்துங்கள். அந்த விசாரணையில் அவர் குற்றவாளியாக காண்பிக்கப்பட்டால் அவரை எப்படி நாங்கள் மரியாதையுடன் கூட்டி வந்தோமோ அதே மரியாதையுடன் கொண்டு போய் விடுவோம், விடலாம் என்று நான் சொன்னேன். அதுக்கு ஒரு தம்பி வந்து, டேய் நீ இருடா, வாயை பொத்தி திருடான்னு என்னை சொன்னார்கள். நீ குற்றவாளி, நீ போ வீட்டென்று அவரை தள்ளினார்கள். நான் ஒருத்தன் தான் இப்படி அவமதிப்பு செய்ய வேண்டாம். மாதா பிதா குரு தெய்வம், நம்மட தாய் தந்தையரை நாம் இப்படி அவமதிக்க முடியாது. நம்மட ஒரு ஆசானை நாம் இப்படி அனுமதிக்க முடியாது, அவமதிக்க முடியாது. இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இன்னொரு மனிதரை பொய்யான குற்றச்சாட்டுகளோ அல்லது உண்மையான குற்றச்சாட்டுகளோ ஒரு ஒரு மக்கள் மத்தியில் நாங்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. ஓகே, அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு அந்த குற்றங்களை விசாரணை செய்து நீதியான நீதியாளர்கள், இப்போ நம்மட ஊரில் இருக்கிற தரங்கட்ட நீதியாளர்கள் விசாரிக்கிறல்ல, அதுக்குரிய நீதியாளர்கள். இப்போ முதலாவது மகாசபை கிராப்ட் பண்ணப்பட்ட உடனே உடனே மேல் சபை ஒன்றை உருவாக்குனாங்க. அந்த மேல் சபையில் அந்த பேச்சு தாயார் காலடியில் இருந்து வளர்ந்து படித்து பெரிய பதவிகளை பெற்று பட்டம் பெற்ற மேதைகள், அறிவாளிகள், விற்பனர்கள் எல்லாருமாக இருந்து அந்த மேல் சபையை நடத்தி தான் அம்மாளை பிரதிஷ்டை பண்ணுற வரைக்கும் கொண்டு போனாங்க. அவங்களும் இந்த மகாசபையில் நான் நினைக்கிறேன் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காரணம் என்ன, அப்படி தான் சொல்லப்பட்டிருக்குது. இவங்கள மிச்சம் நீதியான நீதியாளர்களை கொண்டு விசாரணையை நடத்துங்க, ஆதாரங்கள்ட்ட. அங்கே அண்டவையாக இருந்தது, இங்கே தேங்காய் இருந்தது, அங்கே தகடு இருந்தது, அங்கே சூனியம் இருந்ததுன்றலாம் சொல்லாதீங்க. அதுகளை ஆதாரங்களோட கொண்டு வாங்க. சும்மா தெருவில் போகிறவனையில் நான் கள்ளன், நான் கூடாதவன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. நான் கள்ளன் என்றால் நான் களவெடுத்ததுக்குரிய ஆதாரங்களை சொல்லுங்க.
அப்போ அதுக்குரிய விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம். அதுக்காக ஒழிச்சிருந்து மூன்று பேர் நாலு பேர் சேர்ந்து குரூப் போட்டு நீங்கள் ஆறு என்னத்தை தான் குரூப் போட்டாலும் அதில் உண்மையாளர்கள் நீதியாளர்கள் அதிலிருந்து விலகி விலகி வராங்க. தம்பிமாரே, நான் தயவு செய்து உங்களை மண்டாட்டமாக கேட்குறேன், வாங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். நாங்கள் சண்டை பிடிக்கிறதுக்கு வரல, ஒற்றுமையாக இருப்போம். நான் யாருடையுமே நாங்கள் சண்டை பிடிக்கல. இந்த முந்நூறு பேர் கொண்ட பேச்சு பிள்ளைகள் குரூப்பில் நாங்கள் ஒரு பார்வையாளராக நீங்கள் போடுற பாட்டுகளையும் அம்மனுக்கு சொல்கிற காவியங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் நாங்கள் பாதி பிரதிவாதங்கள் யாருடையும் பண்ணலை. எங்கட குடும்பத்துக்கு பாயிண்ட் பண்ணினான்னு ஒரு பொடியன் அதில் அது அந்த பொடியன் பாயிண்ட் பண்ணலை. பேச்சியம்மாள் எங்களை உள்ளுக்குள்ள அனுப்பினவ இங்கே அநியாயம் நடக்குது வந்து பாருங்கண்டு. நாங்கள் இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வந்திருக்கிறோம். ஒற்றுமையாக இருப்போம் எல்லாரும் வாங்க. ரெண்டு பூசாரிகளும் ரெண்டு கண்கள், ரெண்டு பூசாரிகளும் இந்த ஊரில் பிறந்தாக்கள். மூன்றாவது பூசாரி எங்களுக்கு வேண்டாம். ரெண்டு பூசாரியும் தான் இந்த இதுக்கு வேணும். ரெண்டு பேருக்கும் கடிதம் கொடுத்துருக்குறீங்க, ஒரு ஆள் வரலன்னு இருக்கு, ஒரு ஆள் வந்திருக்குது. வந்தவர் என்ன செய்ய போறீங்க? திருத்த போறீங்களா? இதுதானே நம்மளோட பண்பு, இதுதானே நம்மளோட ஊர்ற பண்பு. கல்லடி இந்த இந்த ஊர், இந்த கல்லடி பிரதேசம், கல்லடி பிரதேசம்ன்றது வாவி முகத்துவாரத்திலிருந்து மஞ்சந்தொடுவா வரைக்கும் கல்லடி பிரதேசம் என்று தான் சொல்வார்கள். அங்கால நகர்ப்பகுதி, இங்கால காத்தான்குடி ஆரையம்பதி பகுதி, கல்லடி பிரதேசம் என்றுவாங்க. அந்த ஊருக்குள்ளே நமக்கு சொந்தமான கல்லடி உப்போடை நொச்சிமுனை ராமகிருஷ்ணபுரம் கல்லடி வேலூர் அடங்கி இருக்குது. நாங்கள் வந்தாரே வாழ வைக்கிறார்கள். அடுத்த ஊர் அடுத்த ஊர் மனிதனுக்கும் நாங்கள் சம அந்தஸ்து கொடுத்து எங்களோட நிகழ்வுகளில் நாங்கள் பங்கு வைக்க வைக்க வைக்கிறார்கள். எத்தனையோ சுவாமி Vimalanathan லேருந்து இந்த ராமகிருஷ்ண மிஷன்லேருந்து இந்த வணக்க ஸ்தலங்கள்லேருந்து எத்தனையோ பெரிய பெரிய அறக்கட்டளை நிறுவனங்கள் இங்கே இருக்கிற மண் நம்மட மண். மூதாதையர் நமக்கு விட்டுத்து சென்ற சொந்தம் சொத்து. இங்கே இந்த ஆலய வாசல்ல எந்த ஒரு மனிதனும் அவமதிக்கப்படக்கூடாது. நிறைய அவமதிப்புகள் இங்கே நடந்திருக்குது. சுவாமி அது இந்திய சாம்ராஜ்யத்தில பிரதிநிதி, ஒரு மகான், அவரை அவமதிச்சு நாம் அனுப்பியிருக்கிறோம். இந்த பாவங்கள் கூட நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளையும் சார், யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த ஒரு பூசகரை அவமதிச்சு தூசண வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், என்ன செய்யலாம்? ஆனால் இப்போ அது அந்த வார்த்தைகளை பிரயோகிச்சு நாங்கள் சண்டை பிடிச்சிருக்கோம் தானே, அந்த பாவத்தின் பங்கு என்னையும் வந்து சேரும், எந்த எந்த பிள்ளைகளையும் வந்து சேரும், எந்த சந்ததியையும் வந்து சேரும். நாங்கள் ஒவ்வொரு பெரும் அதுக்காக நாங்கள் பேவணியாக வேணும். நான் திரும்பவும் கேட்டுக்கொள்கிறது, இந்த ஆலயத்தில் நடக்க போகிற மகாசபையில் வார மக்களை வச்சு புதிதாக நிர்வாக புதிதாக தெரிவு செய்யப்படுற நிர்வாகம் உடனடியாக பூசகருக்கு முடிவு காணப்பட வேணும். பூசகரை தனிமையில் இந்த தெரியப்படுற நிர்வாகம் தெரிவு செய்ய முடியாது. நாங்கள் முதலாங்குறிச்சி ஆகிய நாங்கள் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அடுத்த குறிச்சி மக்களுக்கு சொல்கிறோம், இதை நாங்கள் முதலாங்குறிச்சி மக்கள் சார்பில் நாங்கள் இதை கொண்டு வருவோம். முதலாங்குறிச்சி மக்கள் சார்பில் நாங்கள் இதை கொண்டு வருவோம். அன்றைக்கு மற்ற குறிச்சி மக்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். ஆனால் இந்த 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 கூட்டத்தில் போட்டிருக்கிற மூன்று விஷயங்களும் செல்லுபடியற்றதுன்றதை நாங்கள் இந்த வரப்போகிற நாள்களில் நாங்கள் சட்டப்படி நாங்கள் அறிவிப்போம். Thank you. வாய் வாய்ப்புக்கு நன்றி தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. என்னுடைய அடுத்த காணொளியும் இங்கே வரும். நாங்கள் எதுவும் பிழை செய்திருந்தால் எங்களை எங்களையும் சுட்டி காட்டுங்க, நாங்கள் என்ன பிழை செய்திருக்கிறோம் என்று சொல்லி. ஆலயத்துக்கு மனச்சாட்சியை தொட்டு சொல்கின்றேன், நாங்கள் எந்த தவறும் இழைக்கவில்லை. தவறுகள் இழைத்திருந்தால் சுட்டி காட்டுங்கள். நாங்கள் யாரையும் இங்கே காசு கொடுத்து கூட்டிட்டு வரவும் இல்லை, யாருக்கும் மதுபோதை வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரவும் இல்லை. பொய்யான குற்றச்சாட்டுகளை சாட்டாதீங்க. நான் எல்லாருக்கும் காசு கொடுக்குறேன். நான் யாருன்றது இந்த ஊருக்கு தெரியும், நாங்கள் யாருன்றது ஊருக்கு தெரியும், என்னுடைய குடும்பம் யாருன்றது ஊருக்கு தெரியும், நாங்கள் எப்படி இருந்த நாங்கள்ன்றது ஊருக்கு தெரியும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வாழ்ந்த நாங்கன்றது இந்த ஊருக்கு தெரியும், அந்த பேச்சியம்மாள் எங்களை இந்த நிலையில் வச்சிருக்கிறாவுன்றதும் இந்த ஊருக்கு தெரியும், அந்த பேச்சியம்மாள் மற்ற இல்லாதவருக்கு கொடுக்கறதுக்கு எங்களை வச்சிருக்கிறாவுன்றதை நினைச்சு நாங்கள் பெருமைப்படுறோம். அந்த தாயாருக்கு தான் நன்றி. அதே நேரம் எனக்கிட்ட எனக்கிட்ட பசிக்குதண்டு எனக்கிட்ட ஒரு நூறுரூவாயை வாங்கி கொண்டே அவன் அதை பிழையான வழியில் பாவிச்சுட்டா அது நாங்கள் வாங்கி கொடுத்து அவன் மது குடிக்கிறான் என்ற கதையை தயவு செய்து யாரும் சொல்லாதீர்கள். பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லாதீங்கள் காரணம் இல்லாமல். நாங்கள் காலத்துக்கு காலம் அந்த பேச்சு தாயார் அருள் அருளால் லட்சக்கணக்குகளில் நாங்கள் நிவாரணம் தான் செய்கிறோம் நாங்களே தவிர நாங்கள் யாரையும் எங்கள் வசப்படுத்தி எந்த வேலையும் நாங்கள் பண்ணலை. எங்களுக்காக எங்களோட சேர்ந்து எங்களோட எங்களோட கோரிக்கைகள், எங்களோட பேச்சுக்கள், நாங்கள் சொல்கிற விஷயங்கள் நியாயமானதென்று மக்கள் எங்களுக்கு பின்னால் வார வாராங்கள். அதை நாங்கள் மதிக்கிறோம். இந்த மக்கள் சொல்கிறத நாங்கள் நானூறு பேருக்கு மேற்பட்ட ஆக்கிற கையெழுத்துக்களை வச்சு டிஎஸ் ஆஃபீஸில் நாங்கள் கொடுத்த நாங்கள் ரெண்டு பூசகரையும் பூசகராக இந்த ஆலயத்தில் வைங்கண்டு அதுக்கு எங்களுக்கு ஒரு பதிலும் பெறலை. அந்த ஆவணங்கள் கூட எங்கிட்ட ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. அது கூட உங்களுக்கு நாங்கள் இந்த இந்த மகாசபையில் நாங்கள் போடுவோம் கட்டாயம். ஆகவே திரும்பவும் சொல்கிறேன், கூட்ட போகிற மகாசபையில் மக்களும் புதிய நிர்வாக சபையுமா சேர்ந்து புதிய பூசகரை தெரிவு செய்கிறது தான் முதல் வேலையாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய முதலாங்குறிச்சி சார்பிலையும் எங்கள் எனது சார்பிலையும் நானும் இந்த இந்த ஆலயத்துக்கு ஒரு தொண்டன் என்ற சார்பிலையும் பணிவாக அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருந்து நம்மட நம்மட அம்மன் பேச்சி அம்மாளை நாம் வணங்கி அவக்குரிய வருடாந்த சடங்குகளை செய்து எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். ஆலயம் என்றது எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு தான். வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த அனைவருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், மனமார்ந்த நன்றி.